தங்கள் பொற்பாத கமலங்களுக்கு மனதார நன்றி.
தாரை, இன்று வாழ் நீ என்று நன்முறையில் இருக்க வேண்டும் என்று என் மனமாற வாழ்த்துகிறேன்.
என்றும் இல்லாமல் எந்த எதனோ எனக்காக எதிர்பார்க்கக்கூடிய காரணம் என்னவோ நான் தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் இருக்கிறது தாரை. கிஷ்கிந்தையை நம் முறையில் ஆட்சி செய்து வரக்கூடிய வீரவாலி நாளுக்கு நாள் முன்னேறிக் கொண்டே செல்லுகிறான்.
ஆமா,
அவன் அப்படியே உயர்ந்து விட்டால் அனைவருக்கும் பொறாமை ஏற்படும்.
அதனால
ஆகையினால் இன்று நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன செய்ய போறீங்க?
எந்த நேரத்திலும் எவர்களாலும் எந்த விதமான ஆபத்தும் இந்த பலம் பொருந்திய வீர வாலிக்கு ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
ஏங்க வரப்போகுது?
ஆகையினால் இருந்தாலும் வெள்ளம் வருவதற்கு முன்பதாக அணை போட்டுக் கொள்வதுதான் சால சிறந்தது என்று சொல்வார்கள்.
ஏன் ஆபத்து வரப்போகுது? எனக்கு புரியவில்லையே சுவாமி, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ஆகையினால் இப்பொழுது காவி உடை உடுத்தி கரத்தில் கமண்டல புறப்பட போகிறேன்.
சுவாமி, அத்தா அத்தா அத்தா, நம் இருவருக்கும் என்று திருமணம் முடிந்ததோ அன்று முதல் இன்று வரை இணைபிரியாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம் நாம். நமக்கு என்னங்க குறை இருக்கின்றது? பக்கத்துல ஆசை தம்பி இருக்கின்றாரு, நாட்டு மக்கள் இருக்கின்றாங்க. நம் வயிற்றில் பிறந்தானே மகன் அங்குதன், அவன் இருக்கும் போது தங்களுக்கு என்னங்க குறை? காவி உடை அணிந்து கையில இருக்கு, எதற்காக செல்ல போறீங்க? உங்களை விட்டு என்னால் பிரிந்திருக்க முடியாது சுவாமி. அரை கணமும் உம்மை விட்டு ஆவியை தாங்குகின்றேன். தலை கண்டால் வாழ்குவேனோ தான் மறையோரே துன்போ. நாதா
நாதா நாதா நாதா நாதா நாதா
அரை கணமும் உம்மை விட்டு ஆவியை தாங்குகின்றேன். தலை கண்ணால் வாழ்குவேனோ தான் மறையோரே துன்போ. நாதா உறங்குவோம் மேலுகவே உடையவர் ஏழை என்ன இரக்கமும் கொள்வீரோ ஏழை என் வார்த்தை கேளி.
நாதா நாதா.
ஹரியோவா பூமி மோதா
சரியோவா
தாள ஜனனி ஜனனி நாதா ஓவா புவி போதா திருலோகமும் நடுங்க பொன்னை திருலோகமும் நடுங்க பொன்னை வீரரே ஜெக வீரரே.
சரியோவா
மலரு மனமும் போல கூடி வந்தது தவத்தை நாடி
மலரும் மனமும் போல கூடி நாடி
மலரு மனமும் போல கூடி வந்தது விட்டு தவத்தை நாடி அமரரோடு கண்டு வர பெற்று அமரரோடு கண்டு வர பெற்று ஆளும் மோதக வீரரே நீ.
சரியோவா
சுவாமி சுவாமி, என் வார்த்தையை கேளுங்கள் சுவாமி. கைலிகிரிக்கு போக தேவையில்லைங்க. வரம் பெற்றவர்கள் எல்லாம் எப்படி மாண்டோர் என்றார்கள் தங்களுக்கு நன்றாக தெரியும்.
தாரை, ஒரு வீரனுக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட்டவள் நீ. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு எந்த நேரத்திலும் யாராலும் எந்த விதமான விபத்தும் ஏற்படாது. நல்ல முறையில் சென்று வாருங்கள் அத்தான் என்று நீ சொல்லுவாய் என்று நினைத்தேன். கடைசியில் இப்படி ஒரு வார்த்தையை நீ சொல்வாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
சுவாமி சுவாமி, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சுவாமி.
தாரை, என்னதான் படித்து நன்றாய் எழுத்தர வாசித்தாலும், என்னதான் படித்து நன்றாய் எழுத்தர வாசித்தாலும் வெண்படிப்பு புத்தி என்று பேச்சில் உன் அளவை கண்டு மன்னிசையும் பகையும் நேர்ந்தால் மாற்றினார் வாழ்வதுண்டோ. கண்மணி கவலை வேண்டாம், கருதுவேன் விடையை வாங்கி.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
மனைவி அமைவது எல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லுவார்கள். தாரை, நீ எனக்கு எப்படி கிடைத்தாய் என்பதை தெள்ளம் தெளிவாக சொல்கிறேன், கவனமாக.
சுவாமி ஆகட்டும் சுவாமி.
ஒரு சமயம் தேவர்கள் அசுரர்கள் அனைவரும் ஒன்று கூடி திருப்பார் கடலை கடைய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அனைவரும் ஒன்று கூடி திருப்பார் கடலை சென்று அடைந்தார்கள். எல்லோரும் வந்து சேர்ந்து விட்டோம். ஆமா, இந்த திருப்பார் கடலை கடைய வேண்டும் என்றால் மத்து தேவைப்படுகிறது. அதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லாம் திகைத்து நின்றனர். கடைசி நேரத்தில் வடக்கே கிஷ்கிந்தையை ஆண்டு வரக்கூடிய பலம் புரிந்த வீரவாலி ஒருவனால் தான் அந்த மந்திரகிரி மலையை கொண்டு வர முடியும். அந்த மந்திரகிரி மலையை கொண்டு வந்தால் மிக மிக சுலபமாக இந்த திருப்பாற்கடலை கடைந்து விடலாம் என்று சொன்னார்கள். எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள். விரைந்து சென்றேன். அவர்களது வார்த்தையை நான் சிறைமேற்கொண்டு புறப்பட்டு சென்றேன். அந்த மந்திரகிரி மலையை கொண்டு வந்து சேர்த்தேன். மந்திரகிரி மலை வந்து விட்டது. இதை கடைவதற்காக கயிறு தேவைப்படுகிறது அல்லவா? அந்த நேரத்தில் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் மந்திரகிரி மலையை மத்தாகவும் கொண்டு எல்லோ தேவர்கள் ஒருபுறம், மறுபுறம் அசுரர்கள் இருவரும் மாற்றி மாறி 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 இழுத்தார்கள். அந்த கடையும் கடைசி நேரத்தில் முதன் முதலாக அதில் தோன்றியவள் யார் தெரியுமா? பார்வதி. இரண்டாவதாக தோன்றியவள் லட்சுமி. மூன்றாவதாக தோன்றியவள் இந்திராணி. நான்காவதாக தோன்றியவள் இதோ இருக்கிறாயே தாரை. இவர்கள் அனைவரும் அந்த அவர்கள் கடையும் சமயத்தில் அந்த அந்த வழியாக வந்தவர்கள்.
கிடைத்தது.
ஆமா, நாம் அமுதம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தினால் தான் அனைவரும் இந்த திருப்பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கிறோம். கடைசி நேரத்தில் தான் இந்த பெண்கள் இழுத்து விட்டார்களே, இந்த பெண்களை யார் என்ன செய்வது?
ஆமா
முதன் முதலாக தோன்றியவள் பார்வதியை முக்கண் படைத்த பரமன் மணந்தார். இரண்டாவதாக தோன்றிய அந்த லட்சுமியை வைகுந்த வாசன் மணந்தார். மூன்றாவதாக தோன்றியவளே இந்திராணி, அவளை பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் மணந்தார். நான்காவதாக நிற்கக்கூடியவள் நீ மட்டும்தான். எல்லோரும் ஒன்று கூடி பேசினார்கள். இந்த திருப்பார் கடலை கடைவதற்கு காரணமாக இருந்தவள் வாலி. ஆகையினால் இந்த தாரை என்பவளை வாலியே மணந்து கொள்ளட்டும் என்று முடிவு செய்தனர். அந்த முறையில் கிடைத்தவள் தான் எனக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ கோழையாக இருப்பாய் என்று நான் நினைத்து கூட பார்த்தேன்.
சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள். வேண்டாம் என்றாலும் தங்களுக்கு விதைக்கிறேன் சுவாமி. சீக்கிரம் வருவி ஜெயமதை பெறுவி சிவபெருமான் அருளால்.
சீக்கிரம் வருவி ஜெயமதை பெறுவி
வருவீர் ஜெயமதை பெறுவீர் சிவபெருமான் அருளால். போக்கிடும் சாபமே போக்கிடும் பாவமே,
ஓங்கிடும் சாபமே போகிடும் பாவமே,
போக்கிடும் சாபமே போக்கிடும் பாவமே. சீக்கிரம் வருவீர்.
ஜெயமதை பெருகி சிவபெருமான்
சுவாமி சென்று நன்றியுடன் திரும்பி வாருங்கள் சுவாமி.
நான் வரும் வரையில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நீ தினமும் வணங்கி வருகிறாயே,
அந்த சக்தி பூஜை செய்ய வேண்டும்.
அந்த சக்தி பூஜையை இடைவிடாமல் தொழுது வர வேண்டும். புரிகிறதா?
ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள்.